நீ அவன டேய் உங்களுக்கு முடிவெட்டி தாண்டாவே உங்களுக்கு முடிவெடுக்க பேரம் போவேன் ஒரு பய கூட்டத்துக்கிட்ட சிக்கி நாங்க பழந்தமிழர் மக்கள் உலகிற்கு அறிவியல் பண்பாடு நாகரிகம் கலை இலக்கியம் வேளாண்மை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த இனத்தின் பக்கள் தற்கொலை கூட்டத்துக்கிட்ட சிக்கிக்கிட்டு தவிக்கிறோம்டா கேள்வியாவது ஒழுங்கா பாரு கேள்வி கேட்க தெரியல அப்ப என்ன அறிவார்ந்த ஒரு அமை குழு வச்சிருக்க நீ தேர்வாணையத்தில் கேள்வி கேள்வி தயாரிக்கிற அமைப்பு எப்படி உன் தரம் தெரியுது என்னது இது இது மட்டும் நினைக்காத ஒயிட் ஹால் இது வரலாற்றியலில் ஒயிட் கால் இதுக்கு இணையான ஒரு சொல்லை இதுக்கு விளக்கம் சொல்லு ஒயிட்டு கால் அப்படின்னு கேக்குறப்பல அது அமெரி வெள்ளை மாளிகை அமெரிக்கா ரஷ்ய மாளிகை வாஷிங்டன் மாளிகை அப்படியே போட்டுட்டு வந்து கீழே என்ன சொல்றான் பிரிட்டனின் அரசு அலுவலகம் அப்படின்னு போட்டுருக்கான் பிரிட்டனின் அரசு அலுவலகம் ஒயிட் கால்னா பிரிட்டனின் அரசு அலுவலகம் அப்படின்னு வச்சிருக்கான் கீழே இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்கான் விடை தெரியவில்லை இதுல எதையாவது ஒண்ணு பாப் எழுதுன்றான் குறிச்சு விடுன்றான் இப்ப பிரிட்டனின் அரசு மாளிகைன்னு குறிச்சா அவன் மதிப்படுறான் ஆனா உண்மையிலே ஒயிட் காலம்னா பிரிட்டனின் அரசு மாளிகை இல்ல அது ஒரு தனியார் நிறுவனத்தின் பேர் இந்த மாதிரி பைத்தியக்கார பயில்கள்ட்ட கொண்டு போய் நீ பரிச்சை எழுதுறதுக்கு அவனை கேள்வித்தாள் தயாரின்னு விட்டினா எழுதுற ஏன் பிள்ளை எல்லாம் பைத்தியமா கேள்வித்தால் தயாரிச்சம் பைத்தியமா அதிகாரத்தில் இருக்க பைத்தியமா என்னடா அது என்னது இது இதெல்லாம் எழுதி வந்தாலும் காசு வாங்கிட்டு தான் வேலை என் தம்பி சொன்ன மாதிரி அவர் என்னது இது முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்வாணையம் என் தம்பி சரவணன் கேட்ட மாதிரி அவன் கேள்வி கேட்டிருக்கான் ராமசாமியை பற்றி ஒரு கேள்வி அண்ணா அவர்களை பற்றி கேள்வி ஐயா கருணாநிதியை பற்றி கேள்வி எது தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தில் டிஎன்பிசி ல பொது அறிவிடாதான் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார் சுயமரியாதை இயக்கத்தின் நோக்கம் என்ன அது தெரியாது உங்கள் மாதிரி பைத்தியக்கார பேல்ட்ட நாட்டை கொடுக்கறதாண்டா சுயமரியாதை இயக்கத்தின் நோக்கம் கொடுத்துட்டு கொடுத்துட்டு எங்க அப்பா வயதை ஒத்தவன் தம்பி உதயநிதி ஸ்டாலின் காலில் விழுகிறது கேட்டா அதான்டா சுயமரியாதை தன்மானத்திற்கென்று உயிரை விட்ட ஒரு இனத்தை அவமான சின்னமாக அழைய விடுதாண்டா அதன் நோக்கம் அவமரியாதைகளாக அவமரியாதை சின்னமாக அலைய விடுவதாண்டா சுயமரியாதையின் நோக்கம் இது எங்கடா இருக்கு சுயமரியாதை வாழ்க ஒழிகனு கத்தணும் காலில் விழுந்து கும்பிடணும் ஐயா சாமீன அடிவரடி நிக்கணும் அப்பதான்டா இவனுக்கு இதாண்டா இவன் கண்டா சுயமரியாதை எங்கடா இருக்கு சுயமரியாதை